ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல் டிஃபனுங்கிற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அதோட ஒரு சில டிப்ஸும் சொல்ல போகிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையில் இட்லியும் தேங்காய் சேர்க்காத சட்னியும் தான் செஞ்சுருக்கேன். மதியம் அமாவாசைங்கிறதால சாம்பார் தான். பீக்கங்காய் சாம்பாரும் முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணியிருக்கேன். வாழைக்காய் பொரியல் தனியாக பண்ணியிருக்கேன். சாம்பாருக்கு நீங்கள் இந்த தாளிக்கும் போதே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், 5-6 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கீரை பொரியலுக்கு 2-3 பல் பூண்டை தட்டி போட்டு இந்த மாதிரி வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கினீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. அடுத்தது தேங்காய் சேர்க்காத சட்னி தான் செஞ்சுருக்கேன். இந்த சட்னிக்கு பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம், 2-3 பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், உப்பு, கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிருக்கேன். சட்னியை தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சட்னியாக வச்சுக்கோங்க. லன்ச் பாக்ஸு பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த வீடியோவும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.